ஆயிரம் கண் கொண்ட ஆதிபராசக்தி ஆவேசம் தாங்காது தாயே எழுந்தே மாறனிட வாசலிலே மாவின் கனியாய் வந்து மிகுதித்திட்ட செல்வி கண்ணகையே.
உந்தனது வருகையை அறியாத பாண்டியனும் உன்னை கனி என்று தாயே நினைத்து அதிசய கனியதனை தீண்டுகையில் பாண்டியனும் பால் சுரந்தே நெற்றி விழியதை மறைத்தாய்.
இப்பெரிய மாங்கனியும் கொடுசூரனென்று வேளையில் வைத்துமே திறந்துமே பார்க்க அழகிய பெண்மதலை போலவே தாயார் அம்மை கண்ணகையே நீ காட்சியும் தந்தாய்.
ஓது மறையோர்களை பாண்டியன் அழைக்க சீராக பார்த்துமே செல்வி கதை சொல்ல மதுரையும் அழித்து விடும் மன்னவா மாலுவாய் மதலையை வைகை கடலிலே விடுவாய்.
தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா தந்தனதநாதனதநாதனதனானா தனநாதநாதந்தநாதந்தனானா. ஈஸ்வரனை வேண்டிய பாண்டிய மன்னனும் தங்கத்தினாலே ஒரு வேளை செய்தே பேழைக்குள் வைத்துமே உன்னையேதாயே பாண்டிய மன்னனும் வைகையதில் விட்டான்.
மாயி மகமாரினி சூலியபிராமினி தாயே நீ ஆறுதனில் வருவதைக் கண்டு மாற்றோட்டான் சட்டியும் பழையதை கொள்ள மாநாகர் மகளாக வளர்ந்த கண்ணகையே.
உத்தமியவ்விடம் நீ வளர்கையிலே உந்தனு கனிகளம் செய்யவன்றன்னி மீகாமன் நாகமலை சென்றோமேதாயே நாகமாணிக்கம் தனை கொண்டு வந்தான்.
நாகமணி உள்ளீடாய் நச்சிலம்பு செய்து கண்ணகை தாயார்க்கு அழகு பார்க்கையிலே கண்ணினி மணப்பருவமாகியே நிற்க மணமாலை சூடவே கோவலர் வந்தார்.